இந்த வீடியோவில் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ராஜஸ்தான்ல அமைதியின் சிலை திறந்து வச்சதை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ராஜஸ்தானில் உள்ள பாலியில் நிறுவப்பட்டுள்ள ஜைன மத துறவியின் சிலைக்கு அமைதியின் சிலை என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தான் மாநிலம் பாலியில் உள்ள ஜேத்புரா விஜய் வல்லப் சாதனா மையத்தில் ஸ்ரீ விஜய் வல்லப் சுரீஸ்வர்ஜி மகாராஜ் என்ற ஜைன மத துறவியின் நூத்தி ஐம்பத்தொன்னாவது பிறந்த நாளை குறிக்கும் வகையில அமைதியின் சிலை என்ற பெயரில் அமைக்கப்பட்டுள்ள சிலையை காணொலி காட்சி மூலமா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வச்சாரு. ஸ்ரீ விஜய் வல்லப் சுரீஸ்வர்ஜி மகாராஜ் ஜைன துறவியாக எளிய வாழ்க்கையை வாழ்ந்து மகாவீரரின் போதனைகளை பின்பற்றி அதனை மக்களுக்கு போதித்து வாழ்ந்தவர். மக்களின் நலனுக்காகவும் கல்வியை பரப்புவதற்காகவும் சமூக தீமைகளை எதிர்க்கும் வகையிலும் பல்வேறு கவிதைகள், கட்டுரைகள் மற்றும் பக்தி பாடல்களை இயற்றியவர். மேலும் சுதேசி கொள்கையை வலியுறுத்தி விடுதலை போராட்டத்திற்கும் தீவிரமா ஆதரவு தந்திருக்கிறார். அதனால அவரை பெருமைப்படுத்தும் விதத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ள சிலைக்கு அமைதியின் சிலை என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. நூத்தி ஐம்பத்தோரு அங்குலம் உயரமுள்ள இந்த சிலை எட்டு உலோகங்களை கொண்டு செய்யப்பட்டுள்ளது. இந்த சிலையில செம்பு அதிக அளவுல சேர்த்திருக்காங்க. இந்த சிலையை டெல்லியில இருந்தபடியே காணொலி காட்சி மூலமா பிரதமர் மோடி அவர்கள் திறந்து வச்சாரு. பிரதமர் மோடியுடன் காணொலி காட்சி மூலம் உரையாடிய ஜைன மத துறவிகள் பிரதமருக்கு தங்களுடைய நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.